புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மோரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மோரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மோரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON MEDIAவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமதான் என்னும் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமதான் சிந்தனையிலே அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய சில வரலாற்று குறிப்புகளை பார்க்கலாம். ஏன் காரணம் என்று சொன்னால், ரமதானுடைய மாதத்திலே தான் அவர்கள் நினைவுபடுத்தப்படுகிறார்கள். ரமதானுடைய காலத்திலே தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைகிறார்கள். எனவே அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இஸ்லாத்தில் ஒரு முக்கியமான பெண்மணியாகவும் திகழ்கிறார்கள்.
அவர்கள் கிறிஸ்துக்கு பின்னால் ஐநூற்று ஐம்பத்து ஆறாவது ஆண்டில் மக்கமா நகரத்தில் பெரிய ஒரு அழகிய வங்கிஷத்திலே ஒரு குடும்பத்திலே செல்வ சீமாட்டியாக அவர்கள் பிறந்தவர்கள். பெருங்கொண்ட வியாபாரியாக மக்கமா நகரத்தில் இருந்த பெண்களில் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களும் மிக முக்கியமான ஒருவராக திகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். திருமணம் முடித்தது மாத்திரமல்லாமல் அவர்களுக்குரிய மிக முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் என்று சொன்னால் அது அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் தான். எத்தனையோ பேர் ஆரம்பத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று நாங்கள் படித்திருப்போம். பெண்களில் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா, ஆண்களில் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு, அடிமைகளில் சையதுனா பிலால் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, சிறுவர்களில் சையதுனா அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்படி எத்தனையோ பேர்களை நாங்கள் படித்திருப்போம். இவர்களெல்லாம் இஸ்லாத்தில் ஆரம்பத்தில் நுழைந்தவர்கள். இவர்களிலும் ஆக முக்கியமாக ஆரம்பத்திலேயே முதலாவதாக இஸ்லாத்துக்குள் நுழைந்தவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பெண் தான். அந்த பெண் சையதுனா ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் தான் என்பதனை நாங்கள் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இன்றைய தினத்திலே அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய சிறப்பிலே நாங்கள் சொல்லியே ஆக வேண்டிய ஒரு செய்தி. எனவே ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இஸ்லாத்துக்குள் நுழைந்ததும் இஸ்லாத்துக்காக வேண்டி தங்களுடைய செல்வங்களை அத்தனையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலடியிலே கொட்டி விட்டார்கள். இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்கள் எல்லா விதமான உதவி ஒத்தாசைகளையும் செய்தது மாத்திரமல்ல, ஒரு மனைவி ஒரு கணவருடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த உலகத்துக்கு அவர்கள் பாடமாக கற்றுக் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலே இருக்கக்கூடிய ஹிரா என்று சொல்லுகின்ற ஒரு குகை, ஒரு மலை இருக்கு, அந்த மலைக்குள் ஒரு குகை, அந்த குகை அந்த குகைக்குள்ளே போய் தவம் இருப்பார்கள். பொதுவாக அந்த ஹிரா குகையில் ஆரம்ப காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அதிகமாக தனிமையில் தியானம் செய்வார்கள். இந்த பழக்கத்தை தான் பேரராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அந்த மலைக்கு மேல் ஏறி அங்கே தியானிப்பார்கள், தியானம் செய்து கொண்டு இருப்பார்கள். இப்படியான ஒரு நிலையில சையதத்தினா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் தன்னுடைய கணவருக்கு ஹிதுமத்து பணிவிடை செய்வதற்காக மக்காவிலிருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அந்த மலையை ஏறி இறங்குவார்களாம். இன்று மக்காவுக்கு போகின்றவர்களிடத்துல போய் கேட்டால் தெரியும் உங்களுக்கு, அந்த மலைக்கு ஏறுவது என்பது எவ்வளோ கஷ்டமான ஒரு நிகழ்வு என்பது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவைகள் அந்த மலைக்கு மேலே ஏறுவார்கள், இறங்குவார்கள். இப்போ எல்லாம் படியெல்லாம் போட்டு அழகாக இருக்கு. அன்றைய காலத்தில் கரடு முரடான பாதை, அதை கூட தாண்டி செல்லக்கூடியவர்களாக இருந்தால் எந்த அளவு தன்னுடைய கணவரோடு அன்பாக அந்த பெண்மணி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உணர கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக அன்பாக இருந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் ம மறைகிறார்கள். இந்த ரமலானுடைய மாதத்திலே தான் அவர்களுக்கு அறுபத்து ஐந்தாவது வயது இருக்கின்ற பொழுது அறுபத்து ஐந்தாவது வயது இருக்கின்ற பொழுதுதான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து ஜன்னத்துல் முஅல்லாவிலே மக்காவிலே தான் அவர்கள் நல்லடக்கமும் செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கின்ற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெண்ணையுமே திருமணம் முடிக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு திருமணங்கள் முடித்ததாக வரலாறு சொல்லும். ஆனால் அந்த வரலாற்றில் இந்த பதினோரு திருமணங்களும் வெவ்வேறு காரணங்களுக்காக வேண்டி அது திருமணம் முடிக்கப்பட்டது. ஆனால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் முதல் மனைவி இருக்கின்ற பொழுது எந்த பெண்ணையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திருமணம் முடிக்கவில்லை. அந்த அளவு அன்போடு பாசத்தோடு வாழ்ந்தவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய மனைவி இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பின்னால ஒவ்வொரு வருடமும் அவர்களை நினைத்து ஆடுகளை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தோழிகளுக்கு பங்கு வைப்பார்கள். ஏன் காரணம் என்றால் அந்த நன்மைகளை தங்களுடைய அன்பு மனைவிக்கு சேர்த்து வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களின் மீது அன்பு வைத்தார்கள். ஒரு மனைவி கணவரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை படிக்க வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பார்த்தாலே போதும். நிச்சயமாக கணவன் மனைவிகளுக்குள் வரக்கூடிய சண்டை சச்சரவுகள் இல்லாமலாகி ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஸ்ரீதேவிகளான இந்த நன்மக்களை நினைவு கூர்வதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையும் ஒளிமயமாகட்டும், பிரகாசமாகட்டும். வல்லவன் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ASTON MEDIA வழங்கும் சங்கைமிகு ரமலான் நிகழ்ச்சியின் கவிமலை பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் நான் பாவலர் மசாஹிரா கனி. தலைப்பு வருக ரமலானே. வருடம் ஒரு ரமலான், ஈமானை வருட வரும் ரமலான். தேவையற்ற குப்பதனை தீயிட்டு கொளுத்தியே, தேவையற்ற குப்பைதனை தீயிட்டு கொளுத்தியே, தீய்ந்தபின் வெந்த சாம்பல் போன பொழுதினைப் போல். பெய்த மழை கரைத்து புல் முளைத்து பசுமை கண்டே, புள்ளினமும் பசிதீர்த்தே சதாக்காவும் சகாத்துமதாம். புள்ளினமும் பசிதீர்த்தே சதக்காவும் சகாத்துமதாம். சொல் முழுமை செயல் கண்டே சோபனம் கூறும் விந்தை, பாவங்கள் பல இருந்தும் சாபங்கள் இறையிலில்லை. பாவங்கள் பல இருந்தும் சாபங்கள் இறையிலில்லை. எம் வேதம் அமைக்கின்ற எம் கடமை கடைப்பிடித்தே, ஏகன் அருளியதை என்னாலும் எதிலுமே மாற்றமில்லை, ஏகத்துவம் ஒன்றன்றே. வாட்டும் வெயிலிங்கே முதியோரும் சிறார்களும் முழு நோன்பும் பிடித்திங்கே முக்தி பெற்ற மூமினாக. முழு நோன்பும் பிடித்திங்கே முக்தி பெற்ற மூமினாக. எம்முயிர் பெருமானாரின் உம்மத்துகள் நாமென்றே, எம்முயிர் பெருமானாரின் உம்மத்துகள் நாமென்றே, உத்தமராய் வாழ்வதற்கு உதவிடு வல்லோனே, உத்தமராய் வாழ்வதற்கே உதவிடு வல்லோனே. குதூகலமாய் பிடித்த நோன்பு கூட்டாய் கலைந்ததனால் பக்கீர்மார்களும் ரபான்களும் பார்க்குமிடம் எங்குமில்லை. பக்கீர்மார்களும் ரபான்களும் பார்க்குமிடம் எங்குமில்லை. தனித்தனியே தராவீகும் தஸ்பீகும் தாலிமும் தனதாகிப் போனதனால் தகிக்கும் மனதுடனே, தனதாகிப் போனதனால் தகிக்கும் மனதுடனே. கண்ணில் நீர் இமை தொட கவலைகள் சொல்லியல, கண்ணில் நீர் இமை தொட கவலைகள் சொல்லியல, கனத்த மனதுடனேன் கையேந்தினேன் ரஹ்மானே, கனத்த மனதுடனே கையேந்தினேன் ரஹ்மானே. குர்ஆனின் மாதத்தை குறையில்லா மறையோதி குற்றம் தனைகளைந்து முழுமையாக வாழ்வதற்கு. குர்ஆனின் மாதத்தை குறையில்லா மறையோதி குற்றம் தனைகளைந்து முறையாக வாழ்வதற்கு. மண்ணில் நான் என் செய்தேன், மண்ணில் நான் என் செய்தேன் மரணபயம் கிளியாக, மண்ணில் நான் என் செய்தேன் மரணபயம் கிளியாக. மறு உலக வாழ்வுக்கு மண்ணறைக்கு எது உதவி, மறு உலக வாழ்வுக்கு மண்ணறைக்கு எது உதவி.
அருளாளன் அன்புடையோன் அல்லாஹு அக்பர் என்றே, அருளாளன் அன்புடையோன் அல்லாஹு அக்பர் என்றே, என் பாவம் தனை போக்கி வாழ வழிகாட்டு வல்லோன் ரஹ்மானே. என் பாவம் தனை போக்கி வாழ வழிகாட்டு வல்லோன் ரஹ்மானே.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் மீண்டும் நன்மைகள் பூத்து குலுங்கும் மாதம் ரமலானை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், ASTON MEDIA வழங்கும் சிறப்பு ரமலான் நிகழ்ச்சியினூடாக நிறைய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு உள்பதித்து நாம் ரமலானில் நல்ல நிறைய தகவல்களை படித்து கேட்டு விளங்கி நாம் நம்மை பக்குவப்படுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை தொடராக ஏற்பாட்டாளர்கள் உங்களுக்கு தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் உள்ளத்துக்கு ஒரு நற்செய்தி என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பின்வருமாறு எங்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் விசுவாசம் கொள்கின்றாரோ ஃபலா யுதி ஜாரஹு, அவர் பக்கத்து வீட்டாரை நோகடிக்க வேண்டாம், நோவினை செய்ய வேண்டாம் என்ற செய்தியை முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபில் எழுபத்தி நான்காவது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு தனி மனிதனும் மிகவும் பக்குவமாக வாழ வேண்டும். யாருக்கும் தனது நாவின் மூலமாகவோ தனது கையின் மூலமாகவோ தனது நடவடிக்கை மூலமாகவோ எந்த விதமான நோவினையும் இடையூறும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் முடிவு மறுமை நாளில் நரகம் என்ற நிறைய எச்சரிக்கையை பார்க்கின்றோம். பிறரையோடு நம்ம நல்லமாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் தான் பக்கத்து வீடு, பக்கத்து வீட்டாரோடு அண்டை வீட்டாரோடு நாம் அண்டி அழகான முறையில் இரண்டரை கலந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற அழகான ஒரு வழிகாட்டல் இன்றைக்கு நிறைய நாங்கள் பார்க்குறோம். எல்லா இடங்கள்லையும் பிரச்சனை பக்கத்து வீடு தான். இவர் என்ன செய்வார் என்றால் அந்த பக்கத்து வீட்டை குறை சொல்வார். அவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, அவங்க பேசுகிறது சரியில்லை, பழகுறது சரியில்லை, எதுக்கெடுத்தாலும் சல்லு சல்லுன்னு பாயிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பக்கத்து வீட்டை குறை சொல்கிறது. இப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா நான் நல்லம், எல்லா வீட்டுக்காரங்க நான் நல்லன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பக்கத்து வீட்டோடு பார்க்கும் பொழுது அவர் இவரை குறை சொல்கிறது, இவர் அவரை குறை சொல்கிறது. இஸ்லாம் என்ன சொல்றது என்றால் அந்த குறைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, மறந்துருங்க. நீங்கள் குர்ஆனில் நிறைய பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உங்களுக்கு அநியாயம் செஞ்சாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு இந்த இடையூறுகள் தொல்லைகள் தந்தாங்களோ அதை நீங்கள் பொருட்படுத்தாதீங்க.
நீங்கள் மன்னிச்சிருங்க, தாராள தன்மையோடு விட்டு கொடுங்கன்னு நிறைய வழிகாட்டில் நாங்கள் பார்க்குறோம். ஆகவே பக்கத்து வீடுன்னு சொன்ன நேரத்தில் சில நேரங்களில் சின்ன பிள்ளை பிரச்சனை வரும், அல்லது எங்களோட வீட்டு கோழி அவங்க வீட்டு கோழி போய் போய் என்ன நஜீஸ் பண்ணிருச்சு, அசுத்தம் பண்ணிருச்சு, எங்கள் வீட்டு ஆடு வந்து அவங்க வீட்டு ஆட்டோடைய ஏதோ ஒரு பூச்செடியை கடிச்சிருச்சு, இப்படி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தான், பெரிய பிரச்சனை அல்ல. சின்ன சின்ன பிரச்சனைக்காக வேண்டி பக்கத்து வீட்டார்கள் வாய்த்தர்க்கம் கைகலப்பு வந்து கடைசியில் சில நேரங்களில் கொலையில் போய் முடியக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலையை நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களை, இஸ்லாம் சொல்லுது, பக்கத்து வீட்டாரோடு கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க, வந்து சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டாருக்கு இப்படி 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 எல்லாம் மக்களை நடந்து கொள்ளும்படி வழிகாட்டி விஷயத்தை கொடுக்குறாங்க. நபியவங்க சொல்கிறாங்க, சஹாபாக்களை பார்த்து நான் பயந்தேன். என்னவென்று சொன்னால், நமது சொத்தில் இருந்தும் பக்கத்து வீட்டாருக்கு நாம் பங்கு கொடுக்க வேண்டுமோ என்று நான் என்ன செஞ்சேன், பயந்தேன் என்று சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அளவுக்கு பக்கத்து வீட்டாரோடு மிகவும் அந்நிய உண்ணியமாக, நேசமாக, இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நபியவங்க இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நீங்க சமைச்சிங்க என்றால், நீங்க சமைச்சால் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து அனுப்புங்க. ஒரு ஆட்டுடைய கால் குழம்பு தான், ஆட்டுடைய அந்த கால்னு சொல்லும்போது ஏனைய உறுப்புகளை விட கொஞ்சம் மற்ற ரகமானது தான். அதான் சொல் அதை சொல்கிறாங்க. அந்த ஆட்டுடைய கால் குழம்பு, அந்த காலுடைய அந்த முள்ளை வச்சு என்ன செஞ்சிட்டீங்க, ஒரு ஆணம் காய்ச்சிட்டீங்க, சமையல் செஞ்சிட்டீங்க, அதை பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து விடுங்கன்றாங்க. அதை நீங்கள் அற்பமாக நினைக்காதீங்க, அதை நீங்கள் பெருசுப்படுத்தி என்ன செய்யுங்க, கொடுத்து அனுப்புங்க. இப்போ பக்கத்து வீட்டார்கள் விலையும் கொள்ளணும். எங்களுக்கு ஏதாவது பக்கத்து வீட்டிலேருந்து வருதுன்னு சொன்னால், ஆ இதைத்தான் தந்தாங்களாக்கும், இதைத்தான் தந்தாங்களாக்கும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது சிறுசாக இருந்தாலும் பெரிதாக மதிக்க வேண்டும். பெரிதாக என்ன செய்யணும், அதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அதை நாம் எடுக்கும் பொழுது அதனூடாக இரண்டு பேருக்கு மத்திய என்ன செய்தேன், நல்ல ஒரு உறவு ஏற்படும். அதான் நபியவங்க சொன்னாங்க, அதாவது உங்கள் இருவருக்கு மத்தியில் நேசம் அன்பு ஏற்படக்கூடிய ஒன்றை நான் கற்றுத்தரட்டுமான்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, அது என்ன யார சொல்லலா, சலாம் சொல்லிக் கொள்ளுங்க, அடிக்கடி என்ன செய்யுங்க, சலாம் சொல்லுங்க, பக்கத்து வீட்டார் நல்ல மாதிரி நடந்து கொள்ளுங்க என்று சொல்லக்கூடிய வழிகாட்டில் பார்க்குறோம். அப்புறம் நேசம் என்பது பக்கத்து வீட்டுக்காரன் கண்டா முறைச்சிட்டு போறது இல்லை, இவர் அவரை முறைக்கிறது, இவர் இவரை முறைக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது. சில சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அது யாராக இருந்தால் வீட்டுக்குள்ளே நடக்கிற போல வீட்டுக்கு வெளியே பக்கத்து வீட்டில் நடக்கும். அப்படி நடக்கிற நேரத்தில் ரெண்டு பேரும் ஒரு புரிந்துணர்வு இருக்கணும். சரி, என்ன செய்ய, என் கணவர் வந்து தவறாக பேசிட்டாரு, என்ன செய்ய, என் மனைவி வந்து தவறாக பேசிட்டாங்க, என் பிள்ளை தவறாக நடந்துருச்சு என்ற அடிப்படையில் விட்டு கொடுத்து தாராள தன்மையோடு ஒரு புரிந்துணர்வோடு நம்ம நடப்போம் என்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் பெரிதாக வராமல் இருப்பதற்கு அது ஒரு துணை காரணங்களாக இருக்கும். எனவே தான் அடிக்கடி இஸ்லாம் சொல்லுது, மாறி மாறி உதவிகளை பரிமாறிக்கொள்ளுங்க. இந்த அளவுக்குண்டா இப்போ நாங்கள் காலையில் வேலைக்கு போயிட்டு இரவு நேரம் வாரோம், ஒரு சீப் வாழைப்பழத்தை கொண்டு வாரோம், ஒரு நாலு எப்பளை கொண்டு வாரண்டால் அதில் ஒரு எப்பளை பக்கத்து வீட்டுக்கு கொடுக்குறது, ஒரு ஒரு உறைஞ்ச பக்கத்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது. நம்ம யோசிக்கக்கூடாது, என்ன ஒன்றா கொடுக்கறது, ரெண்டா கொடுக்கறது. ஒரு ரெண்டு கிலோ சீனி வாங்கிட்டு வாரீங்க, ஒரு ஐநூறு சீனி அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது. ஒரு என்கர் பேக்கெட் வாங்குறீங்க, அவங்களுக்கு ஒரு என்கர் பேக்கெட் வாங்கி கொடுக்கறது. இப்போ இதெல்லாம் என்ன விளைவுன்னு சொன்னால், இந்த சிறு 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 செய்யக்கூடிய இந்த உதவிகள் இருக்குது இல்லையா, இந்த அன்பளிப்புகள், இந்த அன்பளிப்புகள் அன்பை வளர்க்கும். இந்த அன்பை நீங்கள் பக்கத்து வீட்டில் வளருங்க. எதையும் கொடுக்கக்கூடிய நீங்கள் அற்பமாக நினைக்காதீங்க, எடுக்கிறவங்களும் அற்பமாக நினைக்காம என்ன செய்யுங்க, அதை பெரிதாக மதித்து நாம் வாங்கும் பொழுது உச்சக்கட்டமான நன்மையும் சிறப்பும் பக்கத்து வீட்டுடைய உறவு பலமாக இருக்கும் என்பதை உள்ளத்தில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தாலா நம் அனைவரும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இந்த ரமலானை சிறப்பித்து ரமலானின் மகத்துவம் என்ற நிகழ்ச்சியை நடாத்தி கொண்டிருக்கும் ASTON MEDIA ஊடாக இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு கலந்து கொள்வதில் சந்தி சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எமது காரியங்கள் அனைத்தும் உள தூய்மையோடும் உளச்சித்தியோடும் அமைய வேண்டும் என்பது அல்லாஹுடைய எதிர்பார்ப்பு. உலகத்தில் நாங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரமே மையமாக கொண்டு நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அது புனிதம் நிறைந்த ஹிஜ்ரத் என்ற அமலாக இருந்தாலும் சரியே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், காரியங்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அதற்கான கூலிகள் வழங்கப்படுகின்றன. அது ஒரு ஹிஜ்ரத்தாக இருந்தாலும் சரியே. ஒருவர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொள்கிறார். ஆனால் அவருடைய எண்ணம் பிழையானதாக இருந்தால் அல்லது வேறானதாக இருந்தால், அல்லாஹுடைய திருப்தி அல்லாததாக இருந்தால், அந்த எண்ணத்துக்குரிய கூலி அவருக்கு கிடைக்குமே தவிர ஹிஜ்ரத்துடைய கூலி அவருக்கு கிடைக்க மாட்டாது என்பதை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாங்கள் எந்த காரியத்தை செய்த போதிலும் அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரம்தான். மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோடும் அல்லாஹ்விடத்திலே கூலி கிடைக்கும், நன்மை கிடைக்கும், அவனுடைய அன்பு கிடைக்கும் என்ற நோக்கோடு யார் நோன்பிருக்கிறாரோ அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே எங்களுடைய காரியங்கள் அனைத்துமே அல்லாஹுடைய திருப்தியை மாட்டும் மாத்திரம் கொண்டதாக அமைய வேண்டும். உலகத்திலே புக பலர் எங்களை புகழ்வார்கள் அல்லது இகழ்வார்கள். மனிதர்களுடைய புகழுக்கோ அவர்களுடைய இகழுக்கோ நாங்கள் எத்தகைய காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. அல்லாஹ் புகழ்கிறானா, அவன் ஏற்றுக்கொள்கிறானா, அவன் எதிர்பார்க்கிறானா, அதுதான் என்னுடைய இலக்காகவும் இலட்சியமாகவும் இருக்க வேண்டும். மனிதர்கள் படைப்பினங்கள் எதையும் பேசட்டும், எதையும் சொல்லட்டும், எப்படியும் கருத்தை சொல்லட்டும், அதிலே நாங்கள் கவனம் செலுத்தக்கூடாது. நான் நோன்பிருக்கிறேன், நோன்பின் போது நான் பல்வேறுபட்ட அமல்களிலே ஈடுபடுகிறேன். இவற்றின் ஊடாக அல்லாஹுவின் அன்பை மாத்திரம் அல்லது அல்லாஹுடைய திருப்தியை மாத்திரம், அல்லாஹுக்காக மாத்திரம்தான் இந்த காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன், செய்வேன், எப்பொழுதும் நிறைவேற்றுவேன் என்ற உள திருப்தியோடு உறுதியோடு நாங்கள் இருக்கின்ற போது நிச்சயமாக அந்த அமல்களும் அல்லாஹுக்குரியதாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எந்த மனிதன் பிறருக்காக காண்பிப்பதற்காக தொழுதானோ அவன் இணைந்து வைத்து விட்டான். எந்த மனிதன் பிறருக்கு காண்பித காண்பிப்பதற்காக ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டானோ அவன் இணை வைத்து விட்டான் என்று அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே எங்களுடைய அத்தனை நற்காரியங்களையும் அல்லாஹுடைய திருப்தியையும் அல்லாஹுக்காக மாத்திரம் என்ற உள திருப்தியோடு உள தூய்மையோடு நிறைவேற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
எமது ASTON MEDIA வழங்கிய சங்கமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தோம். இவ்வளவு நேரம் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கற்றிருக்கின்றோம். நாளை தினம் நாங்கள் இரண்டாவது பத்திலே காலடி எடுத்து வைக்க காத்திருக்கின்றோம். நிறைய விஷயங்களை அதிலும் நாங்கள் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே புது புது விடயங்களை உங்களுக்கு புதுமையாக வழங்குவதற்கு எங்களுடைய ASTON MEDIA காத்திருக்கிறது. மீண்டும் நாளை தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்னும் அன்பின் ஏ எம் இன்ஷாஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.